ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, அப்பா ஆஞ்சநேயரே, எனக்கு இதை எப்படியாவது நிறைவேற்றிக் கொடுங்கள் என்று நித்தமும் என்னை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றிக் கொடுப்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையைக் கண்டு கைகொட்டி சிரித்தவர்களெல்லாம் இப்பொழுது கைதட்டி உன்னை பாராட்டும்படி நான் வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்கு கொடுத்தருளப் போகின்றேன். மனதால் காயப்பட்டு எத்தனை முறை நீ என்னிடம் வேண்டுதல் வைத்தாய்? உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் நிறைவேற்றி யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் கண்முன்னாலேயே உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கப் போகின்றேன். உன்னுடைய மனநிலையை மகிழ்ச்சிகரமானதாக மாற்றி உன்னுடைய வாழ்நாளில் உனக்கு கிடைக்க முடியாத பொக்கிஷத்தையும் யாருக்கும் கிடைக்காத அதிர்ஷ்டத்தையும் கூட கொடுத்துவிட வந்து விட்டேன் என் செல்லமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உன்னுடைய எண்ணம் படி உன்னுடைய இஷ்டப்படியே நடக்கப் போகின்றது. நீ வாழும் வாழ்க்கையில் இது நாள் வரையில் பல விஷயங்கள் உன்னுடைய எண்ணப்படி நடக்கவில்லை. பல சமயங்களில் நீ தோல்விதான் அடைந்திருக்கின்றாய். எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஏமாற்றங்களாக முடிந்துள்ளது என எல்லாமே எனக்கு தெரியும். செல்லும் பாதையெல்லாம் உனக்கான பாதை கிடையாது. ஆனால் நீ சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயமாக உனக்கான பாதையாக அது உருமாறும் என் செல்லமே. நீ ஆசைப்பட்டதை அப்படித்தான் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ என் மீது மிகவும் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றாய். அதனால் தான் இப்போது உன்னுடைய பக்திக்கு பரிசாக உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். என்ன நடக்கப் போகின்றது என்பதை உன்னால் கணிக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். ஆனால் நடக்கப் போகும் விஷயங்களை உன்னால் உருவாக்க முடியும் என்பதை புரிந்து கொள். நடப்பது எல்லாமே இனிமையானதாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உனக்கான செயல்களை சிறப்பாக செய்யப்பார். இதுவரை நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி யோசிப்பதை விட்டுவிட்டு இனி என்ன நடக்க வேண்டும், அதை எப்படி நான் நடத்த வேண்டும் என்று யோசிக்க ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயரத்திற்கு அடைந்து விடுவாய் என் செல்லமே. நடுவானில் பறந்து கொண்டிருக்கும் ஒரு பறவையின் இறகு கீழே ஒன்று விழுந்துவிட்டால் அது உடனே பயந்து போய் பறப்பதை நிறுத்துவது கிடையாது. அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இடையே வரும் தடங்கல்களையும் தோல்விகளையும் நினைத்து கவலைப்படாமல் முன்னேறி போய்க்கொண்டே இரு. இடையில் வந்து செல்பவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கை பாதையை நிறுத்தவும் வேண்டாம். அவர்களை பற்றி கவலைப்படவோ யோசிக்கவோ வேண்டாம். பிறரை பற்றி விமர்சிப்பதற்கு முன்பாக அவரிடத்தில் நீ இருந்திருந்தால் என்ன செய்திருப்பாய் என்பதை யோசித்துவிட்டு அவர்களை விமர்சனம் செய். மற்றவர்கள் உன்னை குறை சொன்னால் உன்னுடைய மனம் எந்த நிலைக்கு ஆளாகும், எவ்வளவு வேதனைப்படுவாய் என்பதை யோசித்துவிட்டு அதற்கு பிறகு மற்றவர்களை குறை சொல்ல ஆரம்பியன் செல்லமே. உனக்கு இருக்கும் அதே வலியும் வேதனையும் தானே மற்றவர்களுக்கும் இருக்கும். அதனாலேயே யாரையும் எந்த குறையும் சொல்லவும் வேண்டாம். யாருடைய குறைகளை பற்றி அவர்களுடைய மனதை வருத்தப்பட வைக்கவும் வேண்டாம்.
உண்மை இல்லாத உறவிடம் ஒட்டி இருப்பதை விட அப்படி உண்மையில்லாத உறவுகளை விட்டு ஒதுங்கி இருப்பதே உனக்கு நல்லது என் செல்லமே. புதிதாக ஒன்று கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில் பழையதை விட்டு விடாதே என் செல்லமே. ஏனென்றால் இனி உனக்கு கிடைக்கப் போவது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா வலியை கொடுக்குமா என்பது உனக்கு தெரியாது அல்லவா? இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களைக் கண்டு நீ கலங்கவும் வேண்டாம், ஒதுங்கி வெதும்பி நிற்கவும் வேண்டாம். ஏனென்றால் எப்போது நீ எதை கண்டு பயப்பட ஆரம்பிக்கிறாயோ அது மீண்டும் மீண்டும் உன்னை துரத்திக் கொண்டுதான் இருக்கும். எப்போதும் எது நடந்தாலும் அதை தைரியத்தோடு எதிர்கொள்ளும் தைரியத்தை உனக்குள் நீ வளர்த்து கொண்டால் நடக்கும் எல்லா விஷயங்களும் நன்மையாகவே நடந்து முடியும். இன்னொருவரின் சொல் கேட்டு யாராவது உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் என்றால் அதை அப்படியே விட்டுவிடு. ஏனென்றால் அப்படி மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு உனக்கு அன்பு செலுத்துபவர்கள் மீது ஒருபோதும் நம்பிக்கை வைக்காதே என்றெல்லாமே. அவர்களுடைய அன்பில் நேர்மையோ உண்மையோ இருக்காது. நீ நேர்மையாக உண்மையாக இருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை யாரும் கஷ்டப்படுத்தும்படி நான் விட்டுவிட மாட்டேன். யாராலும் உன்னை நெருங்க முடியாத அளவிற்கு உனக்கான வாழ்க்கை உயர்வானதாக அமைத்து தரப்போகின்றேன். உனக்கு துன்பத்தை கொடுத்தவர்களையெல்லாம் நீ பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்களும் உனக்கு துரோகம் செய்தவர்களும் துன்பத்தை கொடுத்தவர்களும் அதற்கான கர்மவினையை அடைந்தே தீர்வார்கள். அதுவும் நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் கஷ்டத்தை கொடுத்தவர்களும் உன்னுடைய கண்முன்னால் அதே நிலைக்கு ஆளாவார்கள். அதை நீ பார்க்கவும் போகின்றாய். உன்மேல் யாருக்கும் அக்கறை இல்லை என்று நினைத்து கலங்காதே என்றெல்லாமே. உன்னை படைத்த உன்னுடைய ஆஞ்சநேயர் அத்தனையையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்போது உனக்கு எதை செய்ய வேண்டும், எதை சரி செய்ய வேண்டும், எதை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து தர வேண்டும் என்று எல்லாவற்றையும் அறிந்தவனாகத்தான் நான் இருக்கின்றேன். மற்றவர்கள் துன்பப்படும் போதே அதை பார்த்து திருந்தும் வாய்ப்பை உனக்குள் உருவாக்கிக்கொள். இல்லை அதெல்லாம் முடியாது, நான் கஷ்டப்பட்டால் தான் திருந்துவேன் என்று நினைக்காதே. ஏனென்றால் மற்றவர்கள் கஷ்டப்படும் போதே நாம் இந்த தவறை செய்கிறோமா, இனி மாற்றிக்கொள்ள வேண்டுமா என்று முன்பே யோசித்தால் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். ஆனால் அதே துன்பமும் கஷ்டமும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்த பிறகு ஐயையோ நான் தவறு செய்து விட்டேனே என்று நீ வலியையும் வேதனையையும் நீ அனுபவித்து புலம்பும் போது அதை என்னால் பார்க்க முடியாது. மிக சிறந்த அறிவாளியாக இருக்கும் என் பிள்ளையான நீ மற்றவர்கள் வாழும் வாழ்க்கையிலிருந்தே பல பாடங்களை கற்றுக்கொள்ள முயற்சி செய். கோபப்பட்டு ஜெயித்து விட்டாய் என்றால் நீ ஜெயித்தது பெரிது கிடையாது. உன்னுடைய கோபத்தை தாங்கிக் கொண்டு அவர்களுடைய பொறுமைதான் பெரிது என்பதை புரிந்து கொண்டு இனி கோபப்படுவதை நிறுத்திவிடு. அடுத்த நிமிடம் கூட என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாதுதானே. அப்படி இருக்கும்போது எதற்காக உனக்கு இந்த தேவையற்ற திமிரும் ஆணவமும்?
இதையெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுவிடு என் செல்லமே. வேண்டுமென்றே உனக்குள் இந்த குணம் இருக்கின்றது என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சில சமயங்களில் உன்னையும் மீறி எதிர்மறையான பேச்சுக்களும் சில வெறுப்புகளை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகளும் உன்னுடைய வாயிலிருந்து வெளிவந்து விடுகின்றது. அதை முதலில் இப்போதிலிருந்தே நிறுத்துவதற்கு முயற்சிகளை செய். வாழ்க்கை எப்போதும் நீ வேண்டியதையோ விரும்பியதையோ உடனே கொடுத்து விடாது. சில கஷ்டங்களையும் மாற்றங்களையும் மாறுதல்களையும் உனக்குள் வரவழைத்த பின்புதான் உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அதற்காகத்தான் இப்போதே உன்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை உண்டாக்கிக்கொள் என்று சொல்கின்றேன். நிச்சயம் நீ எதிர்பார்த்ததை, நீ ஆசைப்பட்டதை, உன்னுடைய வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் உன்னுடைய ஆஞ்சநேயர் நிறைவேற்றிக் கொடுக்கத்தான் போகின்றேன். துன்பத்திலிருந்து நீ விடுபடக்கூடிய பாதையினை வேறு யாராலும் உனக்கு காட்ட முடியாது என் செல்லமே. அந்த சக்தி உனக்குள் தான் இருக்கின்றது. நீதான் உன்னுடைய மனதில் இருக்கும் துன்பத்தையும் தேவையில்லாத விஷயங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையோடு மனதில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வர வேண்டும். மனிதனுக்கு நிம்மதி இல்லாததற்கு ஒரே ஒரு காரணம்தான் தெரியுமா? அமிர்தமே கிடைத்தாலும் கூட அதைவிட சிறப்பான ஒன்று நிச்சயமாக இருக்கும் என்று நம்புவதுதான். வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த விஷயங்களும் சரி, கிடைத்துக் கொண்டிருக்கும் விஷயங்களையும் சரி, அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர இதைவிட சிறப்பான ஒன்று இருக்கும், இதைவிட சிறப்பானது ஒன்று எனக்கு வேண்டும், இதைவிட இதைவிட என்று மேலும் மேலும் எதிர்பார்க்காதே. உனக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன் என்பதை அறிவாய்தானே. கஷ்டங்கள் தெரியாமல் உன்னுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், சுகமாக வளர்க்க வேண்டும் என்று நினைக்கும் நீ ஒரு விஷயத்தை மறந்து விடுகின்றாய். எதிர்காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களோ பிரச்சனைகளோ சவால்களோ வரும்போது அதை எதிர்கொள்ள துணிவு வேண்டுமல்லவா? துணிவு இல்லாத பிள்ளைகளை நீயாகவே உருவாக்கி விடாதே. எல்லாவற்றையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க பழகு. சோகங்களும் சவால்களும் வாழ்க்கையில் வந்துதான் தீர வேண்டும். அதை அவர்கள் தனியாக எதிர்கொள்ளும் அளவிற்கு துணிவாக அவர்களை வளர்க்கப்பார். எதிர்காலத்தை நினைத்து பயந்து கொண்டே இருக்க வேண்டாம் என்றெல்லாமே. அதற்கு உண்டான தீர்வுகளையும் வழிகளையும் நான் உனக்கு காட்டுவேன். எதிர்காலத்தில் சிறப்பான மாற்றங்கள் நிகழும். எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.